மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறிப்பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டு வருகின்ற செயற்பாட்டிலே நாங்கள் இன்று 9ஆம் வகுப்பிற்குரிய 3வது அலகாகிய திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் தேவாரம் என்கின்ற அலகினை பார்க்க இருக்கின்றோம். இதுவரை பிள்ளைகள் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை தொடர்பான அறிவிப்புகள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். அதே போல பிள்ளைகள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே என்னுடைய வாட்ஸ்அப் சேனலுக்கான இணைப்பு தந்திருக்கின்றேன். என்னுடைய சைவநெறி மற்றும் உயர்தர இந்துநாகரிகம் இந்துசமயம் ஆகிய பாடங்கள் தொடர்பான செயற்பாடுகளிலே நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் அந்த சேனல் லிங்கை கிளிக் செய்வதன் மூலமாக நீங்கள் இணைந்து கொள்ள முடியும். வாருங்கள் பிள்ளைகள், இன்றைய பாடத்திற்கு செல்வோம். 9ஆம் தரத்திற்குரிய 3வது அலகு திருஞான சம்பந்தர் தேவாரம். இந்த பாடத்தில் பிள்ளைகள் உங்களுக்கு 2 தேவாரங்கள் தரப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரை பற்றி தெரியும். 3 வயதிலேயே தேவாரம் பாடியவர் இல்லையா? அப்போ இந்த திருஞான சம்பந்தர் ஏராளமான தேவார பதிகங்களை பாடியிருக்கிறார். அவர் பாடிய தேவாரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். முதலாம், இரண்டாம், மூன்றாம் திருமுறைகளாக வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பாருங்கள், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற தேவாரம் முதலாவது தேவாரம் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் என்று சொல்லுகின்ற தேவாரம். இந்த தேவாரம் பாடப்பட்ட சந்தர்ப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருஞான சம்பந்தருக்கு உபநயனம் நடைபெற்றது. உபநயனம் என்று சொன்னால் பிள்ளைகள் பூணூல் அணிதல் என்று சொல்லி சொல்வார்கள். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சிவாச்சாரியார்கள், எங்களுடைய அந்தணர் பெருமக்கள் பூணூல் அணிந்திருப்பார்கள் இல்லையா? இறைவனுக்கு பூஜை செய்யக்கூடிய தகுதி பெற்றவர்கள் பூணூல் அணிந்திருப்பார்கள். அந்த பூணூல் அணிகின்ற சடங்கைத்தான் உபநயனம் என்று சொல்லி சொல்றது. அப்போ உபநயனம் செய்யப்படுகின்ற பொழுது ஞானசம்பந்த பெருமான் பாடிய பதிகம்தான் இந்த துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் என்று தொடங்குகின்ற பதிகம். இந்த பதிகத்திற்கு ஒரு பெயர் இருக்கு. இதை பஞ்சாட்சர பதிகம் என்று சொல்லி சொல்வாங்க. இந்த பதிகம் பஞ்சாட்சர பதிகம். பஞ்சாட்சரம்னா உங்களுக்கு தெரியும், இறைவனுடைய புனிதமான ஐந்தெழுத்துக்கள் இல்லையா? ந ம சி வா ய என்கின்ற ஐந்தெழுத்துக்களை நாங்கள் பஞ்சாட்சரம் என்று சொல்லுவோம். இந்த பதிகத்தில் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தினுடைய சிறப்புகள் எடுத்து சொல்லப்படுவதனால இந்த பதிகத்தை பஞ்சாட்சர பதிகம் என்று சொல்லி சொல்றாங்க. இதை இன்னொரு விதமாக கண்டுபிடிக்கலாம். என்னென்னா, இந்த பதிகம் ஒவ்வொரு பாடலுடைய இறுதியிலையும் பிள்ளைகள் நமச்சிவாய என்று சொல்லி வரும்.
ஒவ்வொரு பாடலுடைய இறுதியிலையும் நமச்சிவாய். இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நாங்கள் சின்ன வகுப்பில் படிச்சிருப்போம் மந்திரமாவது நீர் என்ற ஒரு தேவாரம். அந்த மந்திரமாவது நீர் தேவாரத்தில் பாருங்கள், ஒவ்வொன்றிலையும் என்ன நீரு நீரு நீர் என்று வரும் இல்லையா? அதனால் அதுக்கு என்ன பெயர்? திருநீற்று பதிகம். அப்போ அதே மாதிரி இந்த பதிகத்தில் நமச்சிவாய என்று வாரதுனால இதை பஞ்சாட்சர பதிகம் என்று சொல்லி சொல்லுவோம். இந்த பதிகம் மூன்றாம் திருமுறையில் வரும். நான் முதலில் சொல்கிறோம் இல்லையா, ஞானசம்பந்தருடைய திருப்பதிகங்கள் முதல் 3 திருமுறை என்று. இந்த பதிகம் மூன்றாவது திருமுறையில் வருது. அதில் முதலாவது பாடல் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். திருமுறை பாடல்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாடல், பாடியவர், தலம், பண் இந்த கேள்விகள்லாம் கேட்பார்கள். அந்த திருமுறை பாடலை கேட்பார்கள், அதை யார் பாடினவர் என்று கேட்பாங்க, அது எந்த தலத்தில் பாடப்பட்டது என்று கேட்பாங்க. அடுத்தது பண், என்ன பண்ணில் அமைந்தது என்று கேட்பாங்க. இந்த துஞ்சலும் துஞ்சலில்லாத போல் திருமுட தேவாரத்தை பொறுத்த வரைக்கும் இது எந்த தலத்துக்கும் உரியது அல்ல, இது பொதுவான ஒரு பதிகம். இப்போ சில தேவாரங்கள் பிள்ளைகள் சில கோவில்களுக்குன்னு பாடப்பட்டிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் சொல்லுவோமே, திருக்கோணேச்சர ஆலயத்தின் மீது நிறைகழல் அரவம் சிலம்பொலி அலம்பும் என்று பாடிய திருப்பதிகம். அதில் பாடலுடைய இறுதியில் பாருங்க, கோவிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே என்று வரும் இல்லையா? அதே போல் எங்களுடைய திருக்கேதீச்சர பதிகத்திற்கு பாருங்க எப்படி இருக்கும். அங்கே நத்தார்படை ஞானன் பசு என்று சொல்லி கடைசியா பாலாவியின் கரைமேல் சித்தாரெழும் பணிவான் திருக்கேதீச்சரத்தானே. அப்போ இப்படி அந்தந்த கோவில்களுடைய பெயரை சொல்லி வருகின்ற பதிகங்கள் தான் அந்த தலங்களுக்குரிய பதிகம். இது பஞ்சாட்சர பதிகம். அப்போ இங்கே எந்த கோவிலுக்கும் என்ற பாடல்ல, இது பொதுவாக பாடப்பட்டது. அப்போ தலம் என்று கேட்டால் பொது. என்ன பண்ணில் பாடப்பட்டிருக்கின்றால் காந்தார பஞ்சமம் என்கின்ற பண்ணில் பாடப்பட்டது. இப்போ சங்கீதம் எடுக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும், இந்த பண் ராகங்கள் பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த தேவாரம் பாருங்க. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தனே அஞ்செழுத்துமே. அப்போ நாங்கள் தேவார பாடல்களை பாட முதலும் பாடிய பிறகும் திருச்சிற்றம்பலம் சொல்ல வேண்டியது கட்டாயம். ரைட். இப்போ இந்த தேவாரத்தை ஒருக்கா பாடி பார்ப்போம், இது எப்படி இந்த பண்ணோடு பாடுவதென்று. திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள் தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சலுத்தும்மே. வஞ்சகம் மற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன எழுத்துமே. திருச்சிற்றம்பலம். இப்படி இந்த தேவாரத்தை நாங்கள் பண்ணோடு பாடலாம். நான் எனக்கு முயன்ற வரையிலே பாட முயற்சி செய்திருக்கிறேன். இங்கு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய சங்கீத ஆசிரியரிடம் அல்லது சமய பாட ஆசிரியரிடம் கேட்டு இந்த தேவாரத்தை பண்ணோடு பாட முயற்சி செய்யுங்கள். இந்த தேவாரங்களை இலகுவாக மனனம் செய்வதற்கு ஒரு வழி என்னென்றா பிள்ளைகள், இந்த தேவாரத்தை நீங்கள் பார்த்து எழுதணும். நீங்கள் தேவாரத்தை பார்த்து எழுத வேண்டும். அதுக்கு பிறகு நீங்களே அதை பார்த்து ஒரு தடவை சரி பார்த்து கொள்ளணும், எழுத்து பிழைகளை திருத்திக் கொள்ளணும், திரும்பி ஒருக்கா பார்க்கணும். இப்படி ஒரு 3 தடவை ஒரு தேவாரத்தை நீங்கள் ஒரு தரம் எழுதி திரும்பி சரி பார்த்து அதுக்கு பிறகு இன்னொரு தடவை பார்த்து இப்படி ஒரு 3 தரம் பார்த்தீர்களா இருந்தால் தேவாரம் இலகுவாக உங்களுக்கு மனனம் வந்துவிடும். சரியோ? அப்போ இந்த தேவாரத்தை நீங்கள் மனனம் செய்ய முயற்சி செய்யுங்கள். இந்த தேவாரத்துடைய பொருள் என்னன்னு சொன்னால், துஞ்சல் என்றது உறக்கம். அப்போ நாங்கள் உறங்குகின்ற பொழுதும் உறக்கம் இல்லாமல் விழித்திருக்கின்ற பொழுதும் நாங்கள் என்ன செய்யணும் என்றால், நெஞ்சகம் நைந்து, நெஞ்சகம் நெஞ்சு மனம், அவ உள்ளம் உருகி மனம் கசிந்து நினைக்க வேண்டும். எதை நினைக்க வேண்டும் என்றால் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தை நாங்கள் நினைக்க வேண்டும். எப்போ நினைக்கணும்? உறங்கும் பொழுதும் நினைக்கணும், விழித்திருக்கும் பொழுது நினைக்கணும், உள்ளமுருகி நினைக்க வேண்டும். அப்போ நாள்தோறும் இந்த மந்திரத்தை நினைத்து வந்த வேண்டும். இந்த மந்திரத்தை யார் நினைத்தவர்கள்? மார்க்கண்டேயர் இந்த மந்திரத்தை சொல்லி வந்தவர் இல்லையா? யமன் மார்க்கண்டேயரை பிடிக்க வருகின்ற பொழுது இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல சிவபெருமான் என்ன செய்கிறார்? சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு அந்த யமனிடமிருந்து மார்க்கண்டேயரை காப்பாற்றினார் என்ற கதை இருக்கு. அப்போ இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நாங்கள் மனதில் நினைத்தால் வஞ்சகம் இல்லாமல் அந்த சிவபெருமானுடைய திருவடிகளை பற்றி நின்றால் அவ்வாறு இந்த மார்க்கண்டேயருடைய உயிரை கவர்வதற்காக வந்த காலனை யமனை சிவபெருமான் எப்படி அவன் பயப்படும்படியாக உதைத்து மார்க்கண்டேயரை பாதுகாத்தேரோ அதே போல இந்த பஞ்சாட்சரம் என்கின்ற மந்திரம் பாதுகாக்கும். அவரை எவ்வாறு காப்பாற்றியது இந்த பஞ்சாட்சர மந்திரம் தான். எனவே இந்த மந்திரத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தூங்குகின்ற பொழுதும் விழித்திருக்கின்ற பொழுதும் உள்ளம் உருகி சொல்ல வேண்டும் என்று அழகாக திருஞான சம்பந்தர் பாடுகின்றார். அப்போ இந்த தேவார பதிகத்தை நாங்கள் மனனம் செய்யணும், பாட வேணும். நாங்கள் இதில் சொல்கிற மாதிரி ஞானசம்பந்த பெருமான் சொன்னது போல எப்பொழுதும் இறை சிந்தனையோடு இருக்கணும். இப்போ நாங்கள் எப்பொழுதுமே இறை சிந்தனையோடு இருந்தால் எங்களுக்கு என்ன நடக்கும்? தீய எண்ணங்கள் எங்களுக்குள்ளே வராது இல்லையா? தீய எண்ணங்கள் வராது, தேவையற்ற செயல்களில் ஈடுபட மாட்டோம். அப்போ எங்களுக்கு கல்வி பெருகும், ஞானம் பெருகும், அறிவு பெருகும். அப்போ கல்வி எங்களுக்கு பெருகினால் எல்லா வளமும் வந்து சேரும். அப்போ அந்த வேலை பிள்ளைகள் முதலாவது தேவாரம் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதும் பார்த்துருக்கோம். இப்போ இரண்டாவது தேவாரம் பார்த்தீர்களாக இருந்தால் காதலாகி கசிந்து என்கின்ற தேவாரம்.
திருஞான சம்பந்தர் என்ன செய்கிறார்? பல கோவில்களுக்கும் யாத்திரை செய்கிறார் இல்லையா? ஒவ்வொரு கோவில்களாக சென்று திருமுறைகளை பாடி அற்புதங்களை எல்லாம் செய்து இப்படியெல்லாம் வந்து அவர் பிறந்த ஊரான சீர்காழி என்கின்ற இடத்துக்கு வாரேன். திருஞான சம்பந்தர் பிறந்த இடம் சீர்காழி. அதனால திருஞான சம்பந்தருக்கு சீர்காழி செம்மல் என்கின்ற ஒரு பேரும் இருக்கு. அப்ப சீர்காழி என்ற தலத்துக்கு வாரேன். அங்க அவருடைய பெற்றோருடைய விருப்பத்தின்படி அவருக்கு திருமணம் நடைபெறுது. திருஞான சம்பந்தருடைய பெற்றோர் யாரு? சிவபாத விருதையரும் பகவதி அம்மையாரும் இல்லையா? அப்ப இந்த பெற்றோருடைய விருப்பப்படி திருஞான சம்பந்தருக்கு சீர்காழியில திருநல்லூர் பெருமணம் என்கின்ற தலத்துல திருமணம் நடைபெறுகிறது. அப்ப அந்த வேளையில இந்த திருஞான சம்பந்தர் என்ன செய்கிறார்? அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைத்து திருவைந்தனுடைய பெருமையை, திருவைந்தெழுத்தினுடைய பெருமையை உணர்த்தும் விதமாக ஒரு பதிகம் பாடுறேன். இப்போ நாங்கள் முன்னுக்கு பார்த்ததும் திருவைந்தெழுத்து தான், அது பஞ்சாட்சர பதிகம். ஆனால் இங்கே நாங்கள் சொல்ல போகிறது நமச்சிவாய பதிகம். நமச்சிவாய பதிகம் இங்கே பாடுகிறேன். இப்போ முதல் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதும்ன்றது பஞ்சாட்சர பதிகம். இங்கே நாங்கள் சொல்ல போகிறது நமச்சிவாய பதிகம், காதலாகி கசிந்து. சரியோ? ரைட். பாருங்க, இந்த பதிகம் நான் சொன்னான் எங்கே பாடப்பட்டது? திருநல்லூர் பெருமணம் என்ற தலத்தில் இல்லையா? அப்போ அதனால இந்த பதிகம் பாடப்பட்ட தலம் திருநல்லூர் பெருமணம். இது கௌசிகம் என்கின்ற பண்ணிலே பாடப்பட்டிருக்கு. கௌசிகம் என்ற பண்ணில இந்த பதிகம் பாடப்பட்டிருக்கு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று ஞானசம்பந்தர் பாடுகிறார். இப்போ இந்த பாடல், இந்த பதிகத்தை பண்ணோடு பாடினா எப்படி பாடுவது என்ற முயற்சி செய்து பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது, ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
இப்படி இந்த பதிகத்தை பண்ணோடு நாங்கள் பாடலாம். இப்போ நீங்களும் என்ன செய்யுங்கள், இந்த பதிகத்தை பண்ணோடு பாடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய சங்கீத பாட ஆசிரியர், சமய பாட ஆசிரியரோட துணையோடு இந்த பதிகத்தை நீங்கள் பாட முயற்சி செய்யுங்கள். இப்போ இந்த பதிகத்தினுடைய பொருளை பார்ப்போம். எந்த ஒரு பதிகமாக இருந்தாலும் தேவாரமாக இருந்தாலும் பிள்ளைகள் பொருள் விளங்காமல் படிக்கக்கூடாது. நீங்கள் படிக்கிற பாடமாக இருந்தாலும் பொருள் விளங்கித்தான் படிக்க வேண்டும்.
அந்த வகையில் இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன பாருங்கள். காதல் என்றது அன்பு, காதல் என்றால் அன்பு. அப்போ இறைவன் மீது நாங்கள் மிகுந்த அன்போடு காதலாகி கசிந்து, மனம் கசிந்து, நாங்கள் அப்போதும் பார்த்தோம் இல்லையா, நெஞ்சகம் நைந்து உள்ளம் உருகி. அப்போ நாங்கள் திருமுறை பாடல்களை பாடுகின்ற பொழுது இறைவனிடத்தில் உள்ளம் உருகி பாட வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுடைய திருவருள் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ காதலாகி மிகுந்த அன்போடு கசிந்து, மனம் கசிந்து உருகி கண்ணீர் மல்கி என கண்ணீர் பெருக ஓதுவார் தம்மை, இப்படி மிகுந்த அன்போடு உள்ளமுருகி கண்ணீர் பெருகி ஓதுபவர்களை நன்னெறிக்கு உய்ப்பது, நல்ல நெறிக்கு வழிகாட்டுவது, அவர்களை கொண்டு சேர்ப்பதும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது. எங்களுக்கு தெரியும் 4 வேதங்கள் இருக்கு, இருக்கு, யசுர், சாமம், அதர்வணம் என்கின்ற 4 வேதங்கள். அந்த 4 வேதங்களுடைய உண்மை பொருளாக விளங்குவது எதுவாம்? நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் என்பது, நாதன் என்றால் தலைவன். அப்ப இறைவன் யாருக்கு தலைவன்? உயிர்களுக்கு தலைவன், சகல உலகங்களுக்கும் தலைவன், அண்ட சராசரங்களுக்கும் தலைவனாக விளங்குவோர் சிவபெருமான் இல்லையா? அப்ப அந்த நாதன் ஆகிய எல்லா உயிர்களுக்கும் எல்லா உலகங்களுக்கும் தலைவனாகிய சிவபெருமானின் நாமம் எது? நமச்சிவாய என்ற மந்திரம் என்று சொல்லி அழகாக ஞானசம்பந்தர் சொல்கிறேன். அதாவது மிகுந்த அன்போடு மனம் கசிந்து உள்ள முருகி கண்ணீர் பெருக ஓதுபவர்களை, இந்த பஞ்சாட்சரம் என்ற மந்திரத்தை ஓதுபவர்களை நல்ல நெறிக்கு உய்த்தருவது. அதே போல 4 வேதங்களுடைய உண்மை பொருளாக விளங்குகின்ற எல்லா உலகங்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் பெயராகிய நமச்சிவாய என்ற மந்திரம் என்று சொல்லி திருஞான சம்பந்தர் மிக அழகாக எடுத்து சொல்றேன். அப்போ அந்த வேலை பிள்ளைகள், இந்த 2 தேவாரம் ஒரு வகையில் உங்களுக்கு இந்த 2 தேவாரமும் விளங்கி இருக்கும் என்று நம்புகிறேன். பஞ்சாட்சர மந்திரமாகிய நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தினுடைய சிறப்பினை எடுத்துச் சொல்வதாக இந்த 2 தேவாரங்களும் அமைகிறது. இந்த 2 தேவாரங்களை நீங்கள் நாள்தோறும் காலை கூட்டத்தில் பாடலாம், அல்லது வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது பாடி பார்க்கலாம் பண்ணோடு. இதை நீங்கள் தினமும் பாட பாட உங்களுக்கு அது பழக்கமாயிரும். அப்போ இந்த திருப்பதிகங்களை பாடுங்கள். இறைவனை அந்த மனம் கசிந்து உள்ளம் உருகி உண்மையான அன்பினால் வழிபடுங்க. அப்போ தான் இறைவனுடைய திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்லது பிள்ளைகளே, இந்த பாடம் உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடம் தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், ஐயங்கள் இருந்தாலோ அல்லது ஏதாவது கருத்து சொல்ல விரும்பினாலோ தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இதனால் பயனடைந்து கொள்வார்கள். நல்லது பிள்ளைகளே, நாங்கள் மீண்டும் மற்றும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.